அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அமாவாசை என்பது சிவசக்தி யோகம். அப்போ சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதை முன்னோர்களை வழிபாடு பண்ணுவதற்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் ஓகே தான், வேண்டாம்லாம் சொல்லலை. அமாவாசையில் வந்து முன்னோர்கள் இறந்தவங்க, அப்பா அம்மா யாராவது இறந்தால் தான் அமாவாசையை பற்றி நீங்கள் சிந்திப்பீங்க. அமாவாசை வந்து எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு நாள், எல்லோருமே சிந்திக்கணும். அப்போ நமக்கு தான் அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம எதுக்கு அமாவாசைக்கு நமக்கு என்ன சம்பந்தம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்பா அம்மா ரொம்ப நாளைக்கு இருக்கணும். அது ரொம்ப நாளைக்கு இருக்கிறது நமக்கு நல்லது. ஆனால் நாம் அமாவாசை என்று என்ன செய்யணும், அப்பா அம்மா இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் என்ன செய்யணும்னு ஒரு ரகசியம் இருக்குது. இது ஆதி காலத்திலே வந்து என்ன சொல்லணும்னா சொல்லி வச்சுட்டாங்க. இது புதிதாகன இதெல்லாம் கிடையாது. இது ஆனால் வெளியே தெரியாது, வெளியே தெரியாது. அப்போ அந்த அமாவாசை நாளில் வந்து நாம் என்ன செய்யணும், இந்த அமாவாசையில் இதை செஞ்சால் என்னென்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். அமாவாசையில் என்ன செய்யணும்னு ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அந்த சிம்பிளான விஷயம் வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த மறைமுக எதிரிகள் அப்படின்னு இருப்பான். பார்த்தா சிரிச்சுக்கிடுவான். சிரிச்சுக்கிட்டு என்ன செய்வான்னா பின்னாடி போய் வந்தாலும் நம்மளை புறம் பேசுவான். நம்ம அவன்கிட்ட போய் அவன் அவனிடம் வந்து என்ன சொன்னான்னா நட்பு பாராட்டி வந்து சில நல்லது கெட்டதுகளை சொல்லியிருப்போம். அன்றைக்கு கேட்கும்போது என்ன சொன்னான்னா ரொம்ப அக்கறையாக கேட்டிருப்பான். கொஞ்ச நாள் கழித்து வந்து என்ன சொன்னான்னா இன்னொரு நண்பன் கிடைச்ச பிறகு நம்மளை பார்த்து அவரா அவரா அப்படித்தான் அப்படி இப்படின்னு வந்து புறம் பேசக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இன்றைக்கி ஒரு அறுபது எழுபது பெர்சன்ட் இருக்கு. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு ஆப்பு ஒன்று வைக்கணும். கரெக்டாக ஆப்பு வச்சா தான் இவங்க சரி. அதாவது வந்து நம்மளுடைய பலவீனத்தை வந்து அவன் ரசித்தான். ஒருத்தன் அழுகும்போது தான் ஒருத்தன் வந்து என்ன சொன்னான் ரசிப்பான், சிரிக்கும்போது ரசிக்க மாட்டான். இது எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் சிரித்து சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறதோ நமக்கு ஒரு வெற்றி வாகை சூடி வந்து என்ன சொன்னான்னா வந்து வெற்றியோடு இருப்பதை ரசிக்கின்ற கூட்டம் கம்மி.
அதை மனதுக்குள் வந்து என்ன சொன்னோன்னா வஞ்சனையாக வைத்து கொண்டே இருப்பான். எப்படி இவங்கெல்லாம் வெற்றி பெறுறாங்க அப்படின்னு ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டோம். இவர்களுக்கு வந்து நாம் வந்து கண்டிப்பாக ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறது தான் அமாவாசையுடைய முக்கியத்துவம் இருக்குது. அமாவாசை முன்னோர்கள் நினைப்பது சகஜம்தான், அதுக்கடுத்து குலதெய்வத்துக்கு போகிறதெல்லாம் சகஜம்தான். ஆனால் இது வந்து ரொம்ப நாளாக நான் செஞ்சிட்டு வரேன். இந்த விஷயத்தை வந்து செஞ்சிட்டு வரும்போது எதிரி என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன செய்வான் தெரியுமா? ஓடி போயிடுவான். கிட்டத்தட்ட இப்போ தொழில் போட்டியில் என்ன தொழில் போட்டியெல்லாம் நிறையா இருக்கும். தொழில் போட்டியில் வந்து நம்மளை வீழ்த்திடக்கூடாது. என் ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்து நாலு பேர் வந்து ஜோதிட ஆஃபீஸ் போட்டிருக்கான். ஏன் இந்த இடத்துல ஒரு ஆஃபீஸ் ஏற்கனவே போடப்பட்டிருக்கு, இன்னும் நம்மளும் போய் போட்டு வந்து எதுக்கு ஒருத்தர் பிழைச்சிட்ருக்கார்ல அப்படிங்கிற எண்ணங்கள் அவர்களுக்கு வரல. ஏன்னா நம்ம அவனுக்கு பின்னாடி போகல, அவனுக்கு முன்னாடியே போட்டோம். ஆனால் அப்படி இருந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா சரி அவனை போடுவான் அப்படின்னு நினச்சி போட்டோம். அதை இதுங்க திறமைக்கு தான் மதிப்பே தவிர வேற ஒன்றும் கிடையாது. திறமைக்கு தான் மதிப்பு. நம்மளுடைய திறமை, நம்ம சொல்லுகின்ற திறமை தான் நம்மளை வெற்றி வாகை சூட வைக்கும். அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மாதிரி ஒரு போட வந்தான்னாலே போட்டான்னாலே அவன் வந்து சிறந்த ஒரு அறிவாளியாக இருக்க மாட்டான். உண்மையை சொல்ல போனோம்னா ஒரு இடத்துல வந்து ஒரு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற இடத்துல எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்து அதே சேம் கடையை போட்டான்னா அவன் ஒரு பெரிய அறிவாளியாக இருக்க முடியாது. அவனுக்கு இறக்க சுபாவம் இருக்காது. அவன் வந்து யார் எப்படி போனாலும் என்ன அப்படிங்கிற வந்து சிந்தை இல்லாத ஒரு மைனஸ் ஆனவன். இதனால் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ இந்த மாதிரி மனிதர்கள்லாம் வந்து சமூகத்தில் நிறைய உருவாயிட்டாங்க. உருவாகி யார் எப்படி போனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிக்கு வந்து அவங்க அப்படித்தான் இருக்காங்க. இதை நாம் வந்து சூத்திரதாரியாக இருந்து வெற்றி பெறணும். ரொம்ப சாதாரணமாக வந்து அவர்களுக்கெல்லாம் நாம் சிம்ம சொப்பனமாக இருக்கணும். இந்த சிம்ம சொப்பனமாக இருக்கிறது நல்லது. ஆமாம், நம்மளுடைய குடும்பம் தானே நமக்கு முக்கியம். எவனோ ஒருத்தன் வந்து நம்மளை வீழ்த்தி விட்டு போகும்போது நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ இதற்கெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு ரகசியம் வந்து இருக்கிறது. அதனால தான் நான் வந்து எந்த எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான், ஒரு அமாவாசையில் வந்து அவனுக்கு வந்து ஆப்பு வச்சு விட்டோம்னா அவன் வந்து என்ன செய்வான்னா வந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு வேறு மாதிரியான சில விஷயங்கள் போய் அவனை ஓடி போயிடுவான் ஓடி போயிடுவான். இதெல்லாம் வந்து நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், நான் சொல்கிறேன் செஞ்சு. அப்போ அமாவாசை அன்று பகல், இரவு வேண்டாம், பகல் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே ஒரு சாப்பாடு வாங்க, ஒரு சாப்பாடு வாங்க, ஒரு இலை ரெடி பண்ணுங்க. அந்த சாப்பாட்டு சாப்பாடை வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எங்கேயாவது கொஞ்சம் தள்ளி ஒரு மர நிழலில், மர நிழல் அப்படிங்கும்போது வேப்ப மரமாக இருக்கலாம், வேப்ப மரம் தான் அதிகமாக இருக்கும். என்ன மரமாக இருந்தாலும் சரி தான், ஊதுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் அந்த மரம் இருக்கணும். கொஞ்சம் வந்து அரை கிலோமீட்டர் தள்ளி போனாலும் பரவாயில்ல, அந்த மரத்துக்கடியில் நீங்கள் வாங்கிட்டு போன சாப்பாடை நீங்கள் வாங்கி கொண்டு கையில் கொண்டு போன இலை இலையில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா வச்சு அதை நீங்கள் வந்து ஒரு தண்ணி பாட்டில் கொண்டு போங்க, எக்ஸ்ட்ரா ஒரு தண்ணி பாட்டில் கொண்டு போங்க. பிணைஞ்சி நல்லா பிணைஞ்சி அதில் இருக்கிற காய்கறி கூட்டெல்லாம் பிணைஞ்சி நல்லா அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பொவாண்டா பாட்டில் வாங்கிட்டு போவாங்க, ஒரு பொவாண்டா பாட்டில் வாங்கிட்டு போங்க, மூணு கிளாஸ் வாங்கிட்டு போங்க. அந்த பொவாண்டா பாட்டிலில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வேணாலும் வைக்கலாம். இந்த திசையில் பார்த்து வைக்கணுமா அந்த திசையில் பார்த்து வைக்கணுமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்போ அந்த பொவாண்டா பாட்டில் இருக்கிற அந்த இனிப்பு தண்ணீரை மூணு கிளாஸ்லேயும் பகிர்ந்து ஊற்றி இலைக்கு தலைமாட்டில், இப்போ மூணு பேர் உட்காந்தாங்கன்னா முன்னாடி இலை போட்டிருப்பீங்க போடுவீங்கள்ல, அந்த மாதிரி. அது யார்? உங்களுடைய முன்னோர்கள். உங்களுடைய முன்னோர்கள் அப்பா, தாத்தா, பாட்டையா. சரி, அப்பா இருக்கார் சார் அப்படின்னா தாத்தா, தாத்தாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா அப்படி வச்சுக்கிடுங்க. நீங்கள் இது வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து ஒரு தர்ப்பணமோ ஒரு திதியோ கொடுக்கல. இது வந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு, உங்களுடைய கஷ்டம் பிணிகள் வந்து தீர்க்க முடியாத கஷ்டங்கள் வந்து தீர்வதற்கு, உங்களுடைய சொல்ல முடியாத துன்பங்கள் தீர்வதற்கு இதெல்லாம் உண்டு. ஒரு எதிரியை வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எனக்கு என்னத்தை நடக்க போகுது, நான் என்னத்தை இப்படி இப்படி தான் இருக்கேன். நாற்பது வயசு ஒருத்தர் வர வரைக்கும் ஒருத்தர் கல்யாணம் நடக்காமல் இருக்கு. அப்போ அவருடைய கனவு நாற்பது வயசுலேயே ஒரு மாப்பிள்ளை கிடைப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்து இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு தீர்வுக்கு வர வேண்டும், இவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இவர்களுடைய பிரச்சனைகள்லாம் குறைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போ அந்த மூணு டம்ளரில் போண்டா பாட்டில் வந்து இருக்கிற அந்த இனிப்பு நீரை கருப்பாக இருக்கும், நல்லா ஊற்றி அதுக்கு முன்னாடி இலை போட்டு அந்த இலையில் வந்து என்ன நீங்கள் கொண்டு போன சாதத்தை நல்லா பிணைஞ்சு வச்சு அதில் கண்டிப்பாக ஒரு இனிப்பு வைக்கணும். இனிப்பு வச்சு என்ன சொல்லலாம்னா ஒரு சுருட்டு வைக்கணும். சுருட்டு அல்லது சிகரெட். சிகரெட்டுன்னா பீடிக்கட்டு கூட வைக்கலாம். பீடிக்கட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து முன்னோர்களை நினைத்து அவர்கள் அவர்களிடம் கொஞ்ச நேரம் வந்து என்ன சொன்னால் நம்ம வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து ப்ரே பண்ணிவிட்டு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன சூடத்தை முன்னாடி பொருத்தி விட்டுட்டு அழகாக அப்படியே வந்து என்ன சொன்னோன்னா நம்ம கையை கழுவிட்டு தண்ணி பாட்டில் அங்கே ஒன்று வச்சிடணும். தண்ணி பாட்டில் ஒரு பத்து ரூபா பாட்டில் ஒன்று வச்சிடணும். அப்போ சாதத்தை நல்லா பிணைஞ்சு வைக்கணும். இல்லை நீங்கள் ஒரு குஸ்கா வாங்கிட்டு போனாலும் சரி தான், லெமன் சாதம் வாங்கிட்டு போனாலும் சரி தான், புளியோதரை வாங்கிட்டு போனாலும் சரி தான், அப்படி வேணாலும் செய்யலாம். பிணைவதற்கு சாம்பார் சா சாம்பார் ரசம் மோருன்னு வாங்கிட்டு போய் வந்து அங்கே போய் சங்கடப்பட்டு கொண்டு இருப்பதை விட சித்திரானங்களில் வந்து ஏதாவது ஒரு சித்திரானம், நல்ல சித்திரானம், ஒரு சாப்பாடு ஒரு ஒரு சித்திரானம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டு சித்திரானங்களை வாங்க, முப்பது ரூபா இருக்கும். ரெண்டு இது வாங்குங்க, ரெண்டு இது ஒரே இதாக வாங்க. வெஜிடபிள் பிரியாணினா வெஜிடபிள் பிரியாணி வாங்கி அப்படியே வச்சு கிளாஸில் மூணு இதுலேயும் போவண்டா பாட்டில் ஊற்றி நீட் பண்ணிவிட்டு ஒரு இனிப்பு கண்டிப்பாக இருக்கணும். அது அதிரசமாக கூட இருக்கலாம், லட்டாக இருக்கலாம், எனி ஒன் ஜிலேபியாக இருக்கலாம், எது வேணாலும் ஒரு இனிப்பு இருக்கணும். ஒரு சுருட்டு கண்டிப்பாக இருக்கணும், அல்லது ஒரு பீடிக்கட்டு இருக்கணும், இல்லைன்னா ஒரு சிகரெட் பாரட்டு பா பாக்கெட் இருக்கணும், அல்ல அதோட ஒரு தீப்பெட்டி இருக்கணும். இதை வச்சுட்டு அமாவாசை அன்னைக்கு பகலில் வந்து நண்பகல் கூட வந்து உச்சி வேளையில் யாரும் மக்கள் எங்கேயும் இருக்க மாட்டாங்க. வச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு வந்தேன்னு சொன்னான்னா திரும்பி பார்க்காம வந்துருங்க. திரும்பி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அது என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அது யார் எடுப்பாங்களா, போவாங்களா, சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். பிரபஞ்சம் ஏதோ ஒரு வழியில் அது நாற்கால் ஜீவன் வந்து அதை சாப்பிட்டுட்டு போகலாம், இல்லை மனிதர்களே யாராவது எடுத்து சாப்பிடலாம். காலச்சக்கரம் நம்முடைய கர்மா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதை எந்த ஒரு மனிதன் மாதா மாதம் அமாவாசை வருகின்ற நாளில் இதை தொடர்ச்சியாக செய்து வருகின்றானோ அவன் மேன்மைக்கு வந்து விடுவான். அவன் மேன்மைக்கு உறுதியாக வந்து விடுவான். என்ன காரணம்னா, இந்த இதில் வந்து இந்த உணவை வந்து ஒரு டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் போய் ஒரு மரத்துக்கு அடியில் வந்து நாம் வைக்கிறது, வச்சு நம்மளுடைய கோரிக்கை என்னவோ நம்மளுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை நம்ம வந்து சொல்லணும். எல்லா மனிதனுமே ஒரு மாதம் வச்சோம், ரெண்டு மாதம் வச்சோம், மூணு மாதம் வச்சோம், நாலு மாதம் வச்சோம் அப்படிலாம் கிடையாது. ரெகுலராக வச்சுட்டு வாங்க. அப்போ ரெகுலராக வச்சுட்டு வர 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 என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து நூறுரூவா போட்ட உடனே ஒன்று உடனே பேங்கில் போய் எடுக்க முடியாது. நூறு இரநூறாயி முந்நூறாயி நானூறாயி ஐநூறாயி அறநூறாயி அப்படியே வந்து அது வளர்ச்சி பெற்ற பிறகு தான் மொத்தமாக ஒரு தேவைக்கு அவசரத்திற்கு வந்து நம்ம எடுக்க முடியுமே தவிர, எல்லா மனிதனும் நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு போன உடனே கிடைச்சிடணும் அப்படிங்கிறான்.
போனவுடனே கிடைக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய கர்மாவை வந்து குறைச்சா செஞ்சுருக்க போகிறீங்க. இது எத்தனாவது பிறப்புன்னு கூட உங்களுக்கு தெரியாது. என்னத்துக்காக பிறந்தோன்னு இன்னும் தெரியாமல் தானே அலைஞ்சிட்ருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி எந்த ஒரு மனிதன் இதை ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். பெண்கள் தனியாக போகாமல் கூட சகோதரரை கூட்டிகிட்டு போகலாம், வயதான அம்மா இருந்தால் கூட்டிகிட்டு போகலாம். இதை யார் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக சந்தோஷமாக நம்முடைய கர்ம வினைகள் கர்ம வினைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தீர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். இது வந்து வைக்க வைக்க கர்மா தீரும், வைக்க வைக்க கர்மா தீரும். இது வந்து என்ன சொன்னான்னா, இது நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து செய்யக்கூடிய ஆத்மார்த்தமான அந்த ஆன்மாக்களுக்கு படைக்கப்படுகின்ற படையல். அவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து நம்மை நினைத்து நம்மளை இவ்வளவு தூரத்திற்கு கனம் பண்ணக்கூடிய நம்ம சந்ததிகள் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு வருவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பெருமைப்படுத்துவார்கள். இதெல்லாம் சத்தியமான உண்மை. இதெல்லாம் நம்ம நான் வந்து செஞ்சு பார்த்து வந்து என்ன சொன்னான்னா, இதில் என்ன அமைப்பு இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சி. அது எந்த அந்த வளர்ச்சி எங்கே தெரியும் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு தான் தெரியும். சரி, நீங்கள் கல்யாணம் ஆகாத விஷயம்னா உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். பெண்கள் கல்யாணம் ஆகாத விஷயம் நீங்கள் அது நடந்துடும். ஏன்னா உங்களுக்கு அதை நடத்தி கொடுத்து தான் ஆகணும். இப்போ எங்களை மாதிரி கூட்டாளியெல்லாம் இதை செய்யும்போது என்ன சொன்னான்னா, எங்களுடைய சந்ததிகளுக்கு பெரிய யோகத்தை கொடுக்குது. அது ஒன்று தான் பெருமைப்பட வேண்டிய விஷயம். நம்மளை விட நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும். இன்றும் ஒரு சில இடங்களில் வந்து இந்த சந்ததிகள் போய் வந்து எல்லா நேரத்திலும் நம்மளுடைய அனுகிரகம் இருக்கும். குழந்தைகள் வந்து நிம்மதியாகவும் தெளிச்சியாகவும் இருப்பதற்கு எல்லா குழந்தைகளும் பக்கத்தில் இல்லை, பக்கத்தில் ஒரு குழந்தை மட்டும் பக்கத்தில் இருக்குது. இன்னும் ரெண்டு குழந்தை, ஒன்று கோயம்புத்தூரில் இருக்குது, ஒன்று மதுரையில் இருக்கிறான். இவர்களுக்கு பாதுகாப்பு யார்? நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய முன்னோர்களும் தான். வேறு யாரும் வரவே முடியாது. அதனால தான் குலதெய்வத்திற்கு வந்து நாம் வந்து மாதா மாதம் நம்ம அட்டண்டன்ஸ் கரெக்டாக போட்டுருவோம். போட்டுட்டு அவருக்கு உண்டானதை செஞ்சிடணும். அவர் அங்கேருந்து நமக்கு பிரசாதம் கொடுத்து விட்டுருவார். ஓகேவா? அப்போ சக்ஸஸ் ஆயிரும். அதுக்கடுத்து அமாவாசை. அமாவாசையில் வந்து நாம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் செய்து வருகின்றானோ அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவன் அடைய முடியாத இலக்கை அடைவான். அவன் எண்ணிய காரியங்கள் நடக்கும். இதெல்லாம் பெரிய ரகசியம். இதெல்லாம் கடவுளுடைய உத்தரவு. என்ன சொன்னானா, சொல்லுங்கள். மக்கள் வந்து நன்றாக நூறு பேர் பார்த்தானா ஆயிரம் பேர் ஒரு வீடியோ பார்க்கிங்க, அதில் ஐம்பது பேர் செய்தாலும் வெற்றி.
உங்களுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள் வந்து திருப்திப்படும் போது அதில் வருகின்ற சிறிய வந்து அந்த சந்தோஷம் எங்களை எங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் உங்களை அறியாமலே அந்த கமிஷன் அப்படிமா, கமிஷன் நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து நான் ஒரு மந்திரம் எழுதி கொடுத்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்கன்னா அதில் வ அதில் வர்ற அந்த வெற்றியில் இருக்கிற கமிஷன் ஒன்று இருக்குது, அது எங்களுடைய இடத்துல வந்து ஸ்டோர் ஆகிடும். அதை நாங்கள் நல்லா உணர்வோம். அந்த மாதிரி தான் வெற்றி பெற முடியுமே தவிர பல பேருக்கு நன்மைகள் செய்து உதவி செய்து மந்திரங்களும் எந்திரங்களையும் கொடுத்து விக்கிரகங்களை கொடுத்து அவர்களை வந்து வாழ வைக்கும்போது நாம் சந்ததி வளரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த அற்புதமான ரகசியத்தை இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய வெற்றி கிடைக்கும். எல்லாரும் செய்யலாம். அப்பா அம்மா இல்லாதவங்க செய்யலாம், அப்பா அம்மா இருக்கிறவங்களும் செய்யலாம், பேச்சுலர்னு செய்யலாம், பெண்கள் பேச்சுலர்னு செய்யலாம். யார் வேணாலும் செஞ்சு பாருங்க, ஆனால் வெற்றி கிடைக்கும். வெற்றிக்கனியை சுவைத்து ரசித்து மகிழுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சோமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.